உலக மக்களின் மாம்டேட் திருத்தமிழ் வாழ்க வாழ்க திருத்தமிழ் சகோ வணக்கம். என்னடா இவன் இந்த வார்த்தை தொடர்ந்து அடிக்கடி சொல்கிறான், அப்போ கூட அதர்லல்ல பாருங்க, யாருக்கும் அது வந்து வரலை அது என்ன அப்படின்னு. அதாவது எல்லோருக்குமான மாம்டேட் பேர் தான் திருத்தமிழ். ஏன்னா ஏற்கனவே அவங்க நீங்கள் கடவுள்னு சொல்கிறீங்கள, அதை கடந்து உள்ளே சென்று பார்க்குற அந்த வார்த்தை தான் கடவுள். அதாவது இன்றைக்கி கடவுள் யாருன்னா கையில் இருக்கிற இந்த மொபைல் தான். அந்த காலத்தில் சாமிங்க ஃபோட்டோலாம் பார்த்தோன்னா அப்படி கை வச்சுருப்பாங்க, அதுக்குள்ளே ஒரு ஒளிலாம் வரும். இன்றைக்கி இந்த இடத்துல மொபைல் வந்துருச்சு, இதுதான் கடவுள், கோகுல். இதுக்குள்ளே போய் தான் இப்போ எல்லாம் பார்க்கலாம். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்கன்னா, அண்ணன்மார்களுக்கு சொல்கிற அறிவுரைகள்லாம் மக்களுக்கு புரியறதில்லை. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, போயிட்டு கடவுள்கிட்ட போய் கேளுங்க, அவர் தான் கடந்து உள்ளே போய் பார்க்க சொல்கிறாரு, நம்மளால் முடியாது, நீ போய் பாரு அப்படின்னு. அந்த மாதிரி பார்த்த ஒரு விஷயம் இன்றைக்கி கையிலே வந்துருச்சு. அப்போ அந்த கடவுள் அல்லாஹ் அதாவது இருக்கிறான், ஆனால் இல்லை, இருக்கிறதுக்குள்ளே இல்லை, இல்லதுக்குள்ளே இருக்கிறான், இல்லைன்றதுக்குள் இருக்கிறான், இருக்கிறதுக்குள்ளே இல்லை. அதாவது இது எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கணுன்னா, நீங்கள் வந்து ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கடக்கிறீங்கள 60 நிமிஷம், ஒவ்வொரு நிமிஷமும் 1 2 3 60, அப்புறம் 1 2 3, நீங்கள் அதை எழுதிட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், அந்த எழுதுகிற அந்த எழுத்து இருக்குங்களா, அந்த அதுதான் 1 2 3, அதுக்குள்ளே எழுதிடலாம். 1 2 3 அப்படியே நீங்கள் கடந்து போயிட்டே இருப்பீங்க. புதுசாக ஒன்று எழுதிக்கிட்டே இருப்பீங்க. தொடர்ந்து எழுதிட்டே போனீங்கன்னு வச்சுங்களேன், இப்போ பெருசாக அப்படியே அது போகிறதும் இருக்காது, நீங்கள் எழுத போகிறதும் இருக்காது. ஆனால் அது எழுதுகிற நேரத்தில் இருக்கும், அது கடந்தே போயிட்டு இருக்கும். இந்த மாதிரி ஒரு அர்த்தம் தான். அதாவது கடவுள் இருக்கு இல்லை, இருக்கிறதுக்குள்ள இல்லை, இல்லைக்குள் இருக்கு, அது எல்லாம் தம்மில் இருக்கு. தம்மில் எல்லாம் தம்மில் தான் அது இருக்குது. நாம் உணர்ற வரைக்கும் தான் எல்லாமே. அதாவது ஒருத்தன் வந்து இறக்குறான்னா உங்கள் முன்னாடி தான் அவன் இறக்குறான். ஆனால் அவனை பொறுத்த வரைக்கும் இந்த உலகம் இறந்துருச்சு, இல்லை நீங்கள் இறந்துட்டீங்க. நீங்கள் நினைக்கிறீங்க அவன் இறந்துட்டான்னு, அவனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் இறந்துட்டீங்க, அவன் போயிட்டான். அவன் உணர்ற வரைக்கும் தான் இறைவன் எல்லாமே. அதாவது 0லேருந்து ஆரம்பிக்கிற 1 10ல் முடியும் போது 1 0 0 1, இதில் அந்த 1 இறைவன், நடுவில் இருக்கிறது 2 0 மாம் டேடு. அந்த அடுத்த 1 நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களே, இது உணர்றீங்களே நீங்கள் உணர்வு. அதாவது இறைவனுக்கும் நமக்கும் ஒரு உணர்வு தான்.
நம்ம உணர்றது தான். இதுக்கு இடையில் இருக்கிறது நமக்கு இறைவனை டைரெக்டாக நம்ம தொட முடியாது. இதுக்கு இடையில் இருக்கிறது நம்ம மாம் டேட். நல்லா புரிஞ்சுங்க. இந்த மாம் டேடு என்பவங்களும் நம்மளுக்குள்ளே இருக்கிறாங்க, தமிழ் தான் இருக்கிறாங்க. ஆனால் அவங்கள வெளியே எடுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு இது உங்களுக்கு 7வது ஜென்மம். அதாவது உங்கள் அம்மா பாவா, அவங்களுக்கு அம்மா பாவா, இதெல்லாம் சேர்த்து ஒரு 7 ஜென்மங்கள். அதுக்கு முன்னே பல உயிர்களை நீங்கள் கடந்து வந்திருக்கீங்க. உயிர்களுக்கு நம்ம ஜென்மம்னு சொல்லப்போனால் ஜீன் 7 ஜென்மங்கள். ஸோ இதை வைத்து தான் எல்லாமே இருக்குது. இதை கொஞ்சம் புரிஞ்சிக்க முயற்சி பண்ணுங்கள், தொடர்ந்து பாருங்கள்.